பண்ருட்டி அருகே எஸ்.ஏரிப்பாளையம் கிராமத்தை தனி ஊராட்சியாக அறிவிப்பது தொடர்பான கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே எஸ்.ஏரிப்பாளையம் கிராமத்தை தனி ஊராட்சியாக அறிவிப்பது தொடர்பான கருத்து கேட்பு கூட்டம் அங்குச்செட்டிப்பாளையம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கிராம மக்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் சபா ராஜேந்திரன், பண்ருட்டி ஒன்றிய குழு தலைவர் சபா பாலமுருகன், ஊராட்சிகளில் உதவி இயக்குநர் ஷபானா அஞ்சு மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் DSP Safiullah மற்றும் அரசியல் கட்சி பிரமுகர்கள், தவாக மாவட்ட தலைவர் சுரேந்தர், ஒன்றிய செயலாளர் தேவராசு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றிய செயலாளர் ஞானசேகர், ஊராட்சி மன்ற தலைவர்கள் மணிவண்ணன், முருகன் உள்பட பொதுமக்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பொதுமக்களிடம் கருத்து கேட்பு நடத்தப்பட்டது. பின்னர் அது தொடர்பாக மாவட்ட ஆட்சியரிடம் அறிக்கையாக சமர்ப்பித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதில் கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கருத்து கேட்பு கூட்டம்னா அதை இப்படி தான் கேட்டு கடைசியாக நம்ம துணை இயக்குனர் கேட்டாங்க பாருங்க, மாற்று ஜனநாயக முறைப்படி மாற்று கருத்து இருந்தால் கேட்டு அதை ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். எனவே கேட்டாங்க, யாரும் இல்லை. ஒருமித்த அளவில் இந்த கருத்து எட்டப்பட்டிருக்கிறது என்பதை நினைத்து நான் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.